எல்லாருக்கும் வணக்கம். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பொது பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களில் நெகட்டிவாகவே சொல்லியிருக்காங்களே, அதனால் எதுவும் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி எதுவும் தேவையில்லாமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம் யாரும். உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் என்ன நிலைமையில் இருக்குது, இதெல்லாம் கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு யாரும் தேவையில்லாத கவலைகள்லாம் பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. கும்பம்க்கு மார்ச் மாதம் அப்படின்றது ரொம்ப மோசமான மாதம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல தான். நல்ல விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வேலைவாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களாம் சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். அது கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் வேலையாக இருந்தாலும் சரி. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, பழைய கம்பெனிலேருந்து சேலரி பெண்டிங் இருக்குது, பழைய கம்பெனியில் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்கேன் இன்னும் கொடுக்காம இருக்காங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நல்ல விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஒரு சுமாரான மாதமாக இருக்கும், ஒன்றும் மோசமாகலாம் இல்லை. தொழில் வகையிலெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு உங்களுக்கு இந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா நல்லபடியாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சோம்பேறித்தனம் அப்படின்றத ஏற்படுத்தும். ஏன்னா அந்த படிப்பு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு குறையிறது அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புன்றது இருக்குது. அதனால் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன தொந்தரவுகள் தான் இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு.
பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஏன்னா சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும், அந்த சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி செலவுகள் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணம்ன்றது கிடைக்கும். நீங்கள் செலவுகள் அப்படின்றத தேவையான செலவுகளை மட்டும் பண்ணிவிட்டு இந்த தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிறது பெட்டராக இருக்கும். உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் நலம் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்ப டயர்டாகும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். நீங்கள் தான் எல்லார்கிட்டேயுமே கவனமாக இருந்துக்கணும். கோபத்தில் எதையும் பேசிடாதீங்க, எதையும் பண்ணிடாதீங்க. அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். இந்த முன்கோபம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இந்த கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு குறிப்பிட்டு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த ஆன்லைன் கேம்ஸ்லாம் சொல்கிறோம் பாருங்கள், இந்த ரம்மி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மார்ச் மாதத்தில் தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிலலாம் எதுவுமே கிடைக்காதுன்னு நான் சொல்ல வரல. கிடைக்கிது கிடைக்கிது அப்படின்ட்டு போய் வந்து மொத்தத்தை இழந்துடாதீங்க. சொல்கிறது புரியுதுங்களா? அதில் மட்டும் கிடையாது, எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா எது அதிகமான உங்களுக்கு, அது பணமாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் குறைச்சிக்கிறது பெட்டராக இருக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட வேலையில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. வேலை பார்க்குற இடங்கள்லாம் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது அப்படின்ற மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் குடும்பத்துலேயும், குடும்பத்தில் இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி, அது அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே நீங்கள் அனுசரித்து போய்க்கிறது உங்களுக்கு பெட்ரு.
வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கா கும்பத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படுத்த தாங்க செய்யும். எல்லா விஷயங்கள்லையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது. இந்த வண்டி வாகனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, எந்த வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். எல்லா விஷயங்கள்லையுமே கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் ரொம்ப மோசமான மாதம்லாம் கிடையாது, ஓரளவுக்கு பரவாயில்ல தான். நீங்களும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். எனக்கு தூக்கம் வர மாட்டேதுங்க, மனசு வந்து பார்த்திங்கன்னா எதையாவது போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் மற்றவங்கள்ட்ட எதுவும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களோட இந்த ஒரு பர்சனல் விஷயங்கள் அப்படின்றத நீங்கள் மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். கும்பமில் பிறந்திருக்கவங்கள சொல்லணும் அப்படின்னா அதை எப்படி சொல்கிறது அப்படின்றது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச பாஷையில் நான் சொல்கிறேன். ஓட்டவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எதையுமே வந்து பார்த்திங்கன்னா மறைச்சி வைக்க தெரியாது. எதையாக இருந்தாலும் வந்து அப்படியே சொல்லிடணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் அப்படி சொல்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் உங்களுக்கு வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா. நான் கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு சொல்கிறது அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களை பற்றின தனிப்பட்ட விஷயங்கள் அப்படின்றத நீங்கள் மற்றவங்கக்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு இந்த மாதம் மட்டும் கிடையாது, வாழ்க்கை முழுதுமே பெட்டர் தான். உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றத ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. குலதெய்வம் வழிபாடு அப்படின்றதையும் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.